வணக்கம், இது ராஜ்யம். கனடாவில் khalistan ஆதரவு தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் கொல்லப்பட்டுள்ள வழக்கில் மூன்று இந்தியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் கனடாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே மீண்டும் ஒரு பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. இந்த கைது குறித்து கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கனடா வலுவான மற்றும் சுதந்திரமான நீதி அமைப்பை கொண்ட நாடு என்று கூறியுள்ளார். மேலும் அவர் கனடா தன்னுடைய குடிமக்களின் பாதுகாப்பிற்கு உறுதியளிக்கும் சட்டப்பூர்வமான நாடு என்று அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று கனடிய குடிமகன் ஹர்தீப் சிங் நிஜார் கனடாவில் இருக்கும் பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியில் உள்ள ஒரு குருத்வாரா முன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த வழக்கில் கனடாவில் எட்மண்ட் நகரில் வசிக்கும் இந்திய குடிமக்களான இருபத்தி இரண்டு வயது கரண், இருபத்தி இரண்டு வயது கமல்தீப் சிங் மற்றும் இருபத்தி எட்டு வயது ஹரன்பிரீத் சிங் ஆகியோர் முதல்நிலை கொலை மற்றும் கொலை செய்ய சதி செய்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். சனிக்கிழமை அன்று கனடாவில் டொரண்டோ நகரில் இந்த கைது நடவடிக்கை பற்றிய பேசிய கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, கனடா சட்டத்தை மதிக்கும் ஒரு நாடு என்பதனால் இது முக்கியமானது. எங்களிடம் வலுவான மற்றும் சுதந்திரமான நீதி அமைப்பு உள்ளது. எங்கள் குடிமக்கள் அனைவரின் பாதுகாப்பிற்கும் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். ஆர்சிஎம்பி, அதாவது கனடா நாட்டின் காவல்துறை கூறியது போல் விசாரணை நடந்து வருகின்றது. இந்த விசாரணை இந்த மூன்று பேரை கைது செய்வதோடு மட்டும் நின்றுவிடப் போவதில்லை என்று கூட அவர் தெரிவித்திருந்தார். நிஜார் கொலைக்கு பிறகு கனடாவில் உள்ள சீக்கிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாகவும் ட்ரூடோ கூறினார். கனடாவில் உள்ள அனைவருக்கும் பாரபட்சம் மற்றும் அச்சமின்றி சுதந்திரமாக வாழ உரிமை உள்ளது என்றும் அவர் கூறினார். இந்த கைது நடவடிக்கைகள் குறித்து கடந்த சனிக்கிழமை பேசிய இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், இந்தியாவில் தேடப்படுபவர்களுக்கு கனடா விசா வழங்குவதாக குற்றம் சாட்டினார். இது குறித்து பேசிய ஜெய்சங்கர், இந்தியாவின் பஞ்சாபில் திட்டமிடப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் கனடாவில் வரவேற்கப்படுகின்றார்கள் என்று கூறினார். ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய ஜெய்சங்கர், தான் இந்த செய்தியை பார்த்ததாக சொன்னார். போலீஸ் விசாரணையில் யாரையாவது கைது செய்திருக்க வேண்டும், ஆனால் உண்மை என்னவெனின் திட்டமிட்ட குற்றங்களில் தொடர்புடைய பஞ்சாபை சேர்ந்தவர்கள் கனடாவில் வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு கனடா விசா வழங்குகின்றது என்று தெரிவித்திருந்தார். இந்தியாவில் தேடப்படுபவர்களுக்கு விசா கொடுக்கின்றீர்கள், பலர் பொய்யான ஆவணங்களுடன் வருகின்றார்கள், ஆனாலும் நீங்கள் அவர்களை தங்க வைக்க அனுமதிக்கப்படுகின்றீர்கள், அரசியல் ஆதாயங்களுக்காக அவர்களை இருக்க விடுகின்றீர்கள், இதனால் உங்களுக்கும் பிரச்சினை இருக்கும், சில சமயங்களில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன, அவர்கள் சிந்திக்க வேண்டுமென்று தெரிவித்துள்ளார். கனடாவுடன் இந்தியாவிற்கு பிரச்சினை இருப்பதை வெளியுறவு அமைச்சர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். ஜெய்சங்கர் கூறுகையில், அமெரிக்காவுடன் இந்தியாவிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் கனடாவுடன் பிரச்சினை உள்ளது என்று தெரிவித்திருந்தார். கனடாவில் ஆட்சியில் இருக்கும் கட்சியும் எதிர்க்கட்சியும் பேச்சு சுதந்திரம் என்ற பெயரில் தீவிரவாதம் மற்றும் வன்முறையை ஆதரிப்பவர்களுக்கு அங்கீகாரம் அளித்துள்ளன என்று ஜெய்சங்கர் தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டு செப்டம்பரில் நிஜ்ஜார் கொலையில் இந்திய அரசின் ஏஜெண்டுகளுக்கு தொடர்பு இருப்பதற்கு தன்னிடம் வலுவான ஆதாரம் இருப்பதாக ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருந்தார். அப்போதிருந்து இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையிலான உறவுகள் மிகவும் பதற்றமான நிலையில் இருக்கின்றன. அப்போது கனடாவின் குற்றச்சாட்டுகளை அடிப்படையற்றது மற்றும் ஆபத்தானது என்றும் இந்தியா விவரிக்கின்றது. khalistan ஆதரவாளர்கள் ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்கில் மூன்று இந்தியர்களை கனடா போலீசார் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்திருந்தனர். கனடாவின் ஒருங்கிணைந்த படுகொலை விசாரணை குழு இவர்களை கைது செய்திருந்தது. அவர்கள் இந்திய குடிமக்களான கரண் ஃபிரார், கரண்பிரீத் சிங் மற்றும் ஹமல்பிரீத் சிங் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கரண் ஃபிரார் இருபத்தி இரண்டு வயதான இவர் பஞ்சாபின் ஃபரித்கோட்டில் வசிப்பவர். ஹரன்பிரீத் பஞ்சாபின் குர்தாஸ்பூரை சேர்ந்தவர். மூன்றாவது நபரான ஹமல்பிரீத் பஞ்சாபின் ஜலந்தர் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஹரன் கல்விக்கான அனுமதியில் கனடா சென்றவர். பஞ்சாப் போலீசார் வட்டாரங்களின்படி ஹரன் பிரார் ஃபரீத்கோட் மாவட்டத்தின் கோட்காபுரா நகரை சேர்ந்தவர். பஞ்சாப் போலீஸ் வட்டாரங்கள் கூறுகையில் கரண் பிராப் தன்னுடைய பள்ளி படிப்பை கோட்காபுராவில் முடித்தவர். பின்னர் அவர் இரண்டாயிரத்தி இருபதில் கல்வி அனுமதியில் கனடா சென்றவர் என்று தெரிவித்திருக்கின்றனர். ஹரன் பிராரின் குடும்பத்திற்கு நிலப்புலன்கள் இருப்பதாக காவல்துறை கூறுகின்றது. அக்கம் பக்கத்தினர் மற்றும் அருகில் உள்ளவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவலின்படி கரணின் தாத்தா ஒரு உள்ளூர் தொழிலதிபர். கரண் தன்னுடைய பெற்றோருக்கு ஒரே மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய தாயார் வேலை நிமித்தமாக சிங்கப்பூரில் வசிப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இவருடைய தந்தை கடந்த மாதம் பதினெட்டாம் திகதி காலமானார். இதன் காரணமாக கரணின் தாயும் இந்தியா வந்திருக்கின்றார். குர்தாஸ்பூரை சேர்ந்த கரண் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய தந்தை துபாயில் லாரி ஓட்டுநராக வேலை செய்து வருகின்றார். மேலும் கரண்பிரீத் சிங்கின் மாமாவும் கிராமிய சர்பஞ்சின் மகனுமான ரஞ்சித் சிங் ராணா ஹரன்பிரீத் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆரம்ப கல்வியை முடித்து கரன்பிரீத் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துபாய்க்கு சென்றதாகவும் அங்கு தன்னுடைய தந்தையுடன் சுமார் நான்கு ஆண்டுகள் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்ததாகவும் கூறினார். கரன்பிரீத் canada சென்றது குறித்து ரஞ்சித் சிங் கூறுகையில், ஹரன்பிரீத் பணி அனுமதி சீட்டில் canada சென்றுள்ளார் என்று தெரிவித்திருக்கின்றார். ஹரன்பிரீத் கடந்த மூன்று ஆண்டுகளாக கனடாவில் இருப்பதாகவும் அங்கு லாரி ஓட்டுநராகவும் இருப்பதாகவும் கூறினார். மூன்றாவது நபரான கமல்பிரீத் சிங் பஞ்சாபின் ஜலந்தர் மாவட்டத்தின் நாகோதரில் இருக்கும் ஹலான் கிராமத்தில் வசிப்பவர். மேலும் இவர் நாகோதரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பன்னிரண்டாம் வகுப்பை முடித்தார். அதன் பிறகு கல்வி விசாவில் canada சென்றவர். ஹமல்பிரீத்தின் தந்தை வருமானம் ஈட்டுவதாலும் கிராமத்தில் அவர்களுக்கு நிலம் உள்ளதாகவும் அவருடைய குடும்பம் பொருளாதார ரீதியாக வலுவாக உள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இவருடைய சகோதரி கனடாவில் வசிக்கின்றார் என்று பஞ்சாப் காவல்துறை அதிகாரியொருவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அவரை சந்திக்க அவருடைய தாயும் canada சென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி கனடாவின் ரொராண்டோ நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கல்சா தின நிகழ்ச்சியில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கனடாவில் வசிக்கும் சீக்கிய சமூக மக்களிடையே உரையாற்றினார். ஊடக அறிக்கைகளின்படி இந்த நிகழ்வில் ட்ரூடோ canada சீக்கிய சமூகத்தின் மத உரிமையை பாகுபாடு இன்றி ஆதரிக்கும் என்று கூறியிருந்தார். இந்த நிகழ்வில் காலிஸ்தானிற்கு ஆதரவாகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த நிகழ்வில் ஊடகங்களிடம் பேசிய ஜஸ்டின் ட்ரூடோ khalistan ஆதரவு போராட்டங்களை சுட்டிக்காட்டி எங்கள் வேலை அரசியல் போராட்டங்களை நிறுத்துவது அல்ல என்று தெரிவித்திருந்தார். இதற்கு அடுத்த நாள் இந்திய வெளியுறவு அமைச்சகம் இந்தியாவிற்கான canada துணை உயர்ஸ்தானிகரை வரவழைத்து தன்னுடைய கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தது. இந்த விவகாரம் குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கடந்த வியாழனன்று கனடாவில் பிரிவினைவாதம், தீவிரவாதம் மற்றும் வன்முறை எப்படி அரசியல் இடம் கொடுக்கின்றது என்பது மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இது canada india உறவுகளை மட்டும் பாதிக்காது, canada தன்னுடைய சொந்த குடிமக்களுக்கு வன்முறை மற்றும் குற்ற சூழ்நிலையை உருவாக்குகின்றது என்று தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டு தேசிய புலனாய்வு முகமை khalistan ஆதரவு தலைவர்களின் பெயர் பட்டியலை வெளியிட்டிருக்கின்றது. அதில் உள்ளவர்களுடைய சொத்துக்களை அந்த நிறுவனம் பறிமுதல் செய்ய முடிவு செய்திருந்தது. கடந்த ஆண்டு khalistan தலைவர் குர்பத்வந்த் சிங் பன்னுவின் சொத்துக்களை என்ஐஏ பறிமுதல் செய்தது. இந்த பட்டியலில் அமெரிக்கா, இங்கிலாந்து, canada, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளில் வசிக்கும் khalistan ஆதரவு தலைவர்கள் பலரின் பெயர்கள் இருந்திருக்கின்றன. அவர்களை என்ஐஏ பயங்கரவாதிகள் என்று குறிப்பிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.